ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேர் எனக்கு வாழ்த்து கூறுனீங்க. ஏன்னா நம்ம விருட்சம் இல்லம் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியாச்சுங்க. சிம்பிளாக தான் பண்ணேன். காரணம் வேறு எதுவுமே இல்லைங்க, என் கையில் காசு இல்லை. 10 பேர்த்த கூப்பிட்டு பண்ணோம்னா கணபதி ஹோமம் வளர்த்து நல்லா சிறப்பாக பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. பட் அதுக்கான சூழ்நிலையும் பொருளாதாரமும் என்கிட்ட இல்லை. வர்றவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடாவது போடணும்னு ஆசைப்பட்டேன். அந்த சூழ்நிலை எனக்கு அமையலை. அதனால் வந்து நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது டாக்டர் அம்மா, அவங்க ஹஸ்பண்டு. அவங்கள மட்டும் கூப்பிட்டு நான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி டீ காஃபி கொடுத்து அனுப்பிட்டேங்க. மற்றபடி நான் பெருசாக எதுவும் பண்ண முடியலை. அதனால தான் நான் யாரையும் இன்வைட் பண்ணலை. யாரும் தவறாக நினைக்க வேணாம். இருந்தும் நிறைய பேர் வாழ்த்து சொன்னீங்க. வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் எல்லாரையுமே நான் கூப்பிட்டு நம்ம இடத்துல வந்து ஒரு சிறப்பான விருந்து வைப்பேங்க. இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நம்ம பிள்ளைங்கள ரெண்டு ரெண்டு பிள்ளைங்கள நம்ம கார்லேயே எடுத்துகிட்டு போகிறோங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நம்ம இல்லத்தில் போய் வீடியோ போடுறேன். Thank you all.